கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே 13 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த 63 வயது கிறிஸ்தவ மதபோதகர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமிக்கு நடந்த கொடுமையின் பின்னணி என்ன?
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே செம்பருத்தி விளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜான் ரோஸ். இவர் பெருஞ்சிலம்பு கரும்பாலை பகுதியில் ஜெபக்கூட்டம் நடத்தி வருகிறார். இந்த ஜெபக்கூட்டத்திற்கு அப்பகுதியைச் சேர்ந்த பலர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ஒருவரின் மனைவி மற்றும் 13 வயது மகள் அடிக்கடி இங்கு ஜெபம் நடத்த வந்துள்ளனர். சிறுமி மதபோதகர் வீட்டில் சிறு சிறு வேலைகளை செய்து கொடுத்துள்ளார். கடவுளுக்குச் செய்யும் சேவையாக நினைத்து சிறுமி வேலை பார்த்து வந்த நிலையில் சிறுமியின் உடல்நிலையில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தன. இதனால் பயந்து போன சிறுமியின் தாயார் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பரிசோதித்துள்ளார். அப்போது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதும் அவர் கர்ப்பமாக இருப்பதும் தெரிய வந்து அதிர்ச்சியில் உறைந்து போனார். சிறுமியிடம் விசாரித்த போது போதகர் ஜான் ரோஸ் செய்த கொடுமைகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் கேட்டபோது அவர்களை மிரட்டிய ஜான் ரோஸ் கேரள மாநிலம் கொல்லத்திற்கு அழைத்துச் சென்று சிறுமிக்கு கருக்கலைப்பு செய்ய முயற்சி செய்துள்ளார். ஆனால் சிறுமிக்கு நடந்த கொடுமை குறித்து அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துவிட்டனர். போலீசார் போக்சோவில் வழக்கு பதிந்து போதகரை தேடுவதை அறிந்ததும் ஜான் ரோஸ் உடனே தலைமறைவானார். இந்நிலையில் போலீசார் கோவையில் தலைமறைவாக இருந்த ஜான் ரோஸ், அவரது மனைவி ஜெலின் பிரபா, மகன் பிரதீப் ஆகியோரை கைது செய்தனர். இதனிடையே சிறுமியை கர்ப்பமாக்கியதாக மதபோதகர் ஜான் ரோஸ் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க மாவட்ட எஸ்பி மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்தார். இதைத் தொடர்ந்து மதபோதகர் ஜான் ரோஸ் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.